திருக்குறள் அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக தகும் நூல்களை இல்லாமல் கற்க கற்ற பிறகு கற்ற கல்விக்கு ஏற்ப நல்ல வழிகளில் வாழ்க ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு வாழும் நல்லவர்க்கு அறிவியலும் கலையலும் சிறந்த கண் என்று அறிந்தவர் கூறுவர் கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு கற்றவரே கண் உடையவர் கல்லாதவரோ முகத்தில் இரண்டு புண்ணையே உடையவர் உவப்ப உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் மற்றவர்கள் கூடி வரும்போது மனம் மகிழ அவர்களுடன் கலந்து பேசி இனி இவரை எப்போது எவ்வாறு சந்திக்கப் போகிறோம் என்று அவர்கள் எண்ணுமாறு பிரிவது கற்று அறிந்தவரின் செயல் உடையார் முன் இல்லாற் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர் செல்வர் முன்னே ஏழைகள் நிற்பது போல் ஆசிரியர் முன்னே விரும்பி பணிந்து கற்றவரே உயர்ந்தவர் அப்படி நின்று கற்க வெட்கப்பட்டு கல்லாதவர் இழிந்தவரே தொட்டனை தூரும் மணக்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு மணலில் தோண்டிய அளவு சிறு குளத்தில் நீர் ஊறும் மக்கள் கற்ற அளவே அறிவும் வளரும் யாதானும் நாடாமல் ஊராமால் என்னொருவன் சான்ந்தனையும் கல்லாதவாறு கற்றவனுக்கு எல்லா நாடும் சொந்த நாடாம் எல்லா ஊரும் சொந்த ஊராம் இதனை தெரிந்தும் ஒருவன் இறக்கும் வரை கூட படிக்காமல் இருப்பது ஏன் உருமைக்கன் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து ஒருவன் ஒரு பிறவியில் கற்ற கல்வி அவனுக்கு ஏழு பிறப்பிலும் எழும் பிறவிதோறும் கூடவே சென்று உதவும் தாமின் புருவது உலகின் புறக்கண்டு காமுருவர் கற்றரின் தார் தம் மனத்தை மகிழ்விக்கும் கல்வியினால் உலகம் மகிழ்வதைக் கண்டு கற்று அறிந்தவர்கள் மேலும் கற்கவே விரும்புவார்கள் கேடில் விழு செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கல்வியே அழிவு இல்லாத சிறந்த செல்வம் பிற எல்லாம் செல்வமே அல்ல